Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆலு பரோட்டா தால் பார்க்க போகிறோம். ஆலு பரோட்டா தால் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொட்டேட்டோ வந்து ஒரு நாலு பொட்டேட்டோ எடுத்து நம் குக்கரில் போட்டு வேக வச்சுருங்க. நல்லா வெந்த பிறகு தோல் நீக்கிட்டு அதை மேஷ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் போட்டு பரோட்டா செய்ய போகிறேன். நீங்கள் வேணும்னா இது கூட வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர் போட்டுட்டு உப்பும் சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ வெறுமாக தான் உருளைக்கிழங்கு வச்சு பரோட்டா பண்ண போகிறேன். முதல்ல வந்து நம்ம மாவு வந்து எப்பவும் போல் சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். திரட்டிக்கோங்க, கொஞ்சமாக சின்னதாக திரட்டிக்கோங்க. நல்லா வழுக்குது. சின்னமாக திரட்டி எடுத்துகிட்டு அதில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு வைக்கலாம். ஸ்டஃபிங் ஸ்டஃபிங் பண்ணலாம். ஸ்டஃபிங்க்கு உருளைக்கிழங்கு வச்சுட்டு நல்லா அப்படியே ரோல் பண்ணிவிடுங்க. நல்லா ரோல் பண்ணிவிடுங்க. ரோல் பண்ணிவிட்டு ஒட்டும், அதனால் நிறைய மாவு போட்டுக்கோங்க. ஈரன்றதுனால வழுக்குது, அதனால் நம்ம இது மேலே வச்சு வச்சுக்கலாம். இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், ரொம்ப தின்னாலாம் நம்ம போட முடியாது. ஸ்டஃபிங் இருக்கிறதுனால திக்காக தான் இருக்கும். திக்காக இருந்தாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஷேப்லாம் கொஞ்சம் பார்க்காம போட்டுருங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்க தானே அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம எது செஞ்சாலும் சாப்பிட்ருவாங்க. நல்லா நெக்ஸ்ட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒன்று எடுத்து அதே மாதிரி கொஞ்சமாக திரட்டிட்டு ஸ்டஃபிங்க்காக பொட்டேட்டோ வச்சுக்கோங்க. இது கூட மசாலாலாம் போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் அது இன்னொரு டைம் வந்து உங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்டுறேன். இந்த ஸ்டஃபிங் முடிச்சுட்டு மாவு கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே தட்டிக்கோங்க, இல்லாட்டி வெளியே ஸ்டஃபிங்லாம் வெளியே வந்துடும். ரொம்ப ட்ரபிள் பண்ணுதுப்பா.
நல்லா தட்டிக்கோங்க. இதுக்கு தால் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து தயிர் பச்சடி கூட நல்லாயிருக்கும். ஆனியன் தயிர் பச்சடி கூட இதுக்கு சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சிங்கன்னா. ஒன்று போட்டு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒன்று ஒன்று போட்டு எடுக்கலாம். இன்னொன்று போட்டாச்சு. இப்போ ஸ்டஃபிங் பண்ணலாம். ஸ்டஃபிங் வச்சுட்டு ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு நல்லா மாவு நிறைய போட்டு திரட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தி தட்ட வேணாம், உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் லைட்டாகவே தட்டுங்க. தட்டியாச்சு. இந்த சைஸ்க்கு இருந்தால் கூட போதும். அது அப்படி தான் உடஞ்சி உடஞ்சி வந்துடும். அப்படியே மே பேட்ச் பண்ணிவிடுங்க. பேட்ச் பண்ணி அப்படியே போட்டுருங்க. ஓகே, இதை டவாவில் போட்டுடலாம். டவாவில் போட்டுட்டு நல்லா ரெண்டு டைம் திருப்பி போட்டுருங்க. கொஞ்சம் இதுக்கு எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே விட்டுக்கோங்க. நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக விடுங்க. சிம்மில் வச்சு வேக விடுங்க, ஹையில் வைக்காதீங்க. ரெண்டு டைம் நல்லா திருப்பி திருப்பி போட்டுட்டு நல்லாயிருக்கும். ஆலு பரோட்டா கூட தால் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மூணு பரோட்டாவும் இந்த மாதிரி தட்டி இந்த மாதிரி டவாவில் போட்டு எடுத்துருங்க. நான் உங்களுக்கு ஒன்று மட்டும்தான் வீடியோக்காக காட்டுறேன். நீங்கள் எல்லா பரோட்டாவும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாலுக்கு ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி ரெண்டு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பூண்டு பத்து பல் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வந்து ப்ரெஷர் குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சுடுங்க. தண்ணி வந்து ஒரு கப்பு ஊற்றுனா போதும். நம்மளுக்கு அப்போ தான் திக்காக தால் கிடைக்கும்.
ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. நமக்கு திக்கான தால் வேணும்னா ஒரு கப்பு ஊற்றினா போதும். இப்போ வந்து தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கருவேப்பிலை கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வரமிளகாய் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து தாலில் கொட்டிடுங்க. இப்போ பரோட்டா தால் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.